ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து மூன்றாம் இடத்துல வந்து அமர்ந்திருந்தால் எந்த மாதிரி பலன் இருக்கும், நீங்கள் வந்து எந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யணும், தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக விவரமாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து சேனல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் எனக்கு வருத்தமே இல்லை, சந்தோஷம்தான். ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் பார்க்குற அன்பர்களுக்கு வந்து ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் வேணும்னு கேட்டிங்கன்னா, சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, டெய்லி வந்து நம்ம சேனலை பார்க்குறோம், ஆனால் ஏதோ ஒரு பரிகாரத்தை செஞ்சு பார்ப்போமே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு பரிகாரங்களை தொடர்ச்சியாக ஒரு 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 மாதம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நான் ஒரு தூண்டுகோலாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு என் தாய் முத்தாரம்மா வந்து அருள் புரியணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான். சரிங்களா? சரி, இப்போ வந்து என்னப்பா டெய்லி குரு பகவானை பற்றி பேசுகிறா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். குருவை பற்றி, குரு பகவானை பற்றி, குரு ஒன்றில் இருந்தால் ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு எங்கே இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டேன். அப்போ தொடர்ச்சியாக கொடுத்தா தான் அது எனக்கு ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறக்காக தான் அந்த குரு பகவான் ஒன்று ரெண்டுன்னு சொல்லி மூணில் வந்து நிற்கிறேன். சரிங்களா? தொடர்ச்சியாக டெய்லி ஒவ்வொரு குரு பகவானை பற்றி போட்டு, ஏன்னா குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன் எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும்னு யாருக்கும் தெரியறதில்ல. எப்படி போய் வழிபாடு செய்யணும்னு தெரியாமல் நம்ம வந்து குண்டாக்க மண்டாக்க சாமி கும்பிட்டுட்டு சாமி தரல, இறைவன் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு சில பேர் யோசிக்கிறாங்க. கொடுக்கல அப்படிங்கிறத வந்து நம்ம ஏன் அப்படி யோசிக்கணும்? நம்ம சரியாக கும்பிட்டா ஏன் அந்த விஷயம் கிடைக்காது? பொள்ளாச்சியில இருந்து நீங்கள் வந்து மெட்ராஸ்க்கு போகணும்னு ஒரு பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கரெக்டான ரூட்டில் ஏறி உட்காந்தா டிரைவர் ஏன் உங்களை கொண்டு வந்து அந்த மெட்ராஸில் வந்து விட மாட்டான், விட்டுருவான். நீங்கள் தவறுதலாக ஒரு வண்டியில் ஏறி உட்காந்துக்கிட்டு நம்ம நினச்ச ஊர் போகலையே போகலையேன்னு சொல்லி நம்ம சங்கடப்படுறதுக்கு முதல்ல வந்து நம்ம சரியான ரூட்டில் போகிறோமான்னு தெரிஞ்சுக்கணும். சரி, குரு ஏன் குருவை கையில் எடுக்கிறோம் அப்படின்னா, குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ, எந்த இடத்தை பார்வை செய்கிறாரோ அதன் வழியாகத்தான் உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகமும் வரக்கூடிய வருமானமும் பொருளாதாரமும் இந்த காலம் முழுவதும் அப்படித்தான் வரும். மூணுல குரு பகவான் இருக்கிறாரு. அவர் பார்க்குற பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பார்வையால் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து வந்து ஏழாம் பார்வையால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாகிஸ்தானத்தை பார்க்கிறார். சரிங்களா? அவருடைய ஒன்பதாம் பார்வையால் வந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ஸ்தானம் வழியாகத்தான் உங்களுக்கு பணம் வரும், வேற வழியில வராது. குரு பகவான் இருக்கிற இடம் எங்க? மூணு, மூணாம் இடம் சார்ந்த வழியாகவும், சரிங்களா, உங்களுடைய முயற்சி மூலமாகவும், ஏழாம் இடம் உங்களுடைய மனைவி மற்றும் கணவர் மூலமாகவும், ஒன்பதாம் இடம் உங்களுடைய அப்பா சார்ந்த உறவு பாக்கியம் உங்களுடைய உழைப்பு மூலமாகவும் பாக்கியம் மூலமாக தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். அடுத்து வந்து பதினோராம் இடம் லாபங்கள், இப்படித்தான் உங்களுக்கு வந்து பணம் வருமே தவிர மற்றபடி நம்ம வந்து நினைக்கிற மாதிரி எல்லா ரூட்லையும் போய் பணத்தை எடுக்க முடியுமா? முடியாது. அப்போ குரு பகவான் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அந்த குருவை நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது முதல்ல தெரியணும்.
அதுக்கு தான் ஆழமாக அந்த விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கிறேன். சரிங்களா? இதே வீடியோ வந்து சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஒருவேளை அதுக்கு மேலேயும் பாயிண்ட் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னா நாளைக்கு இரண்டாம் பாகமாக நான் போட்டுறேன். சரிங்களா? சரி, இப்போ வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல வந்து இருக்கிறார். சரி, மூணாம் இடத்துல இருக்கும் அன்பருக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாம் அதிபதியாக யாருக்கு வந்தாலும் அவங்களுக்கு இந்த இந்த விஷயம் கரெக்டாக பொருந்தும். யாருக்கெல்லாம் வரும் கணக்கு பண்ணி பாருங்க. மகர ராசி மகரம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து மூன்றாம் அதிபதியாக வருவார். அப்போ அவர் ராசி லக்கணத்து எங்கே இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, அவர் மூணாம் அதிபதியாக வர்றார். அடுத்து துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே குரு பகவான் வந்து மூணாம் அதிபதியாக வர்றார். அப்போ இந்த அன்பர்களுக்கும் சரி, மகர ராசி துலாம் ராசி துலாம் லக்கணம் மகர லக்கணம் இந்த இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மூணாம் அதிபதியாக குரு பகவான் வந்துட்டாரு. அப்போ நீங்கள் வழங்கக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாலும் சரி, அல்லது மூணாம் இடத்தை வந்து இந்த பன்னிரெண்டு ராசியில எங்கேயாவது ஒரு ஓரமாக இருந்து லைட்டாக எட்டி பார்த்தாலும் சரி, அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது போன்ற பார்வையால் பார்த்தாலும் சரி, சரிங்களா, இந்த பலன் இந்த பரிகாரம் சரியாக இருக்கும். நீங்கள் இதை செய்யும் போது தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரி, மூணுல வந்து இருந்தால் என்னென்ன விஷயம் நடக்கும்? முதல்ல வந்து பாருங்க, குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா தைரியமான ஒரு விஷயம் வரணும். மூணாம் இடம் பாருங்க, தைரியம் வீரியம், சரிங்களா? விழுந்த உடனே எழுந்துச்சு ஓடுறது, சரிங்களா? உங்களுடைய பேச்சு குரல், நீங்க வந்து குரல்ல ஒரு பாடகர் ஆகணும்னா கூட குரு பகவான் ஆதிக்கம் கண்டிப்பாக வேணும். மூணாம் இடத்து ஆதிப ஆதிபத்தியம் வேணும். அப்போ மூணாம் இடம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்க கையில எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா மூணாம் இடத்தோட முதன்மையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல இளைய சகோதர உறவுகள், சகோதர காரகன். அப்போ நீங்க வந்து சகோதர உறவுன்னு சொல்றோம்ல, அந்த உறவுகளை வந்து எந்த அளவுக்கு நீங்க அந்யோன்யமா சண்டை போடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இது முதல் பாயிண்ட். அடுத்து வந்து மூணாம் இடம் அப்படிங்கிறது பாருங்க, மச்சினன் சார்ந்த உறவு, மாமா சார்ந்த உறவு, மாமனார் மச்சினன் மாமனார் சார்ந்த உறவு, சித்தப்பா உறவு, இது போன்ற உறவுகள்லாம் அதில் தான் வருது. அப்போ இளைய சகோதரி உறவு, சகோதர உறவு, இளைய சகோதரி சகோதர உறவு எல்லாமே அதில் தான் வருது. அப்போ இது சார்ந்த விஷயமா தான் உங்களுக்கு பணம் பொருளாதாரம் வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? இது சார்ந்த விஷயமா தான் நீங்கள் பணம் வந்து யார்கிட்டையும் வாங்க முடியும், கொடுக்க முடியும், தனிப்பட்ட முறையிலும் ஜெயிக்கும், வாங்க முடியாது. அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கையில் பிடிச்சிக்கணும். தெய்வம் வழிபாடு அப்படின்னு கணக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது என்ன? இளைய சகோதர உறவுன்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறியளவு தூரத்தை கடந்து போகிற மாதிரி இடம். உங்கள் வீட்டு பக்கத்துல இருந்து நீங்கள் வாக்கிங் போகிற தூரம் அளவு அளவில் வந்து ஏதாவது சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வம் இருந்தால் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில இருந்து சிறிதளவு தூரம் வாக்கிங் போகிற லெவலில் உள்ள தூரத்தில் உள்ள ஒரு கோவிலை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். இது முதல் விஷயம். அடுத்து வந்து கால தேவனுக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் குரு பகவான் இருந்தாலும் இந்த பலன் சரியா பொருந்தி வரும். கால தேவனுக்கு மிதுன ராசின்னு சொல்றோம்ல, அது மூணாம் இடம். அந்த மிதுன ராசியை குரு பகவான் பார்த்தாலும் சரி, குரு குரு பகவான் அங்கே இருந்தாலும் சரி, அந்த அன்பர்களும் இந்த பரிகாரம் சரியா செஞ்சா வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அப்போ குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பொருளாதாரம், பணம், குழந்தையால் வருமானம், கௌரவம், அந்தஸ்து, சரிங்களா? வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நம்ம அனைத்து வித சுகபோகத்துக்கு உண்டான அந்த காசு பணம் கட்டுக்கட்டாக வாங்கி அடுக்கிறது, கையில கழுத்துல காதில் போகிற நகை எல்லாத்துக்குமே குரு பகவான் ஆதிக்க வேணும். அப்போ அந்த குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது எங்கெங்க இருக்குன்னு யோசிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மை குறிக்கிற இடம். இரட்டைத்தன்மை குறிக்கிற இடம். ஒரு கோவில போய் கருவறையில் போய் சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிடும்போது கருவறைக்குள்ள ஒரு தெய்வம் தான் இருக்குது. சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, கும்பிடலாம், சிறப்பு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தெய்வம் இருந்தால் கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டு தெய்வம் இருக்கணும். இரண்டு தெய்வமே சுயம்புவாக எழுந்த தெய்வமாக இருக்கணும். உதாரணம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு வந்து மிதுனத்தில் குரு, சரிங்களா? எட்டுல குரு, மிதுனத்தில் குரு, காலதெய்வனுக்கு மூணாம் இடம். ஒன்பது பரிவர்த்தனையில வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒன்பதுல இருந்து, அதாவது என்னுடைய ராசியில கணக்கு ரெண்டு இரண்டுல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அது காலதேவனுக்கு மூணாம் இடம். மிதுன ராசியோட குரு பகவான் தொடர்பு கொண்டு விட்டார். காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியிலிருந்து மிதுன ராசியை பார்க்கிறார்னு வைங்களாம். பார்க்கிறார், அங்கே இருக்கிறார். அப்போ என்னுடைய நான் வணங்குற தெய்வத்தை கணக்கு பண்ணி பாருங்க. சுயம் என் தாய் முத்தாரம்மன், குலசை முத்தாரம்மன் நான் வணங்குறேன். என் தெய்வம் எனக்கு தெய்வமே இதுதான், இப்போ தான் எனக்கு எல்லாமே, வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறத என்னுடைய மனநிலை. இப்போ தான் அதுதான் உண்மையும் கூட. இந்த தெய்வத்தை நான் வணங்குறதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில வந்து படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள். இன்னைக்கு நான் கூட ஒரு ஜோதிடராக இருந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னாச்சுன்னா அதுக்கும் இந்த அம்பாள் கொடுத்த வரம் தான். அந்த அம்பாள் கொடுத்த ஞானம், பக்கத்தில் இருக்கிற ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் தாய் இருவருமே வந்து இந்த கருவறையில வந்து பார்த்து இந்த கோவில் கருவறைக்குள்ள இருவருமே சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வங்கள். நான் கெட்டியா பிடிச்சிக்கிட்டேன், வாழ்க்கையில மேலே மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறேன். இது சத்தியமான உண்மை. இது போல தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி கோவில் இருந்தால் வழிபாடு செய்யலாம். அதில் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கணக்கு எடுக்க வேண்டாம், நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாய்ப்பு கிடைத்தால் வருஷம் ஒரு தடவை என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயில் வந்துட்டு போங்க. வாழ்க்கையில் நீங்கள் எல்லை இல்லாத உயரத்தை அடையலாம். அதில் சத்தியமான உண்மை, எந்த மாற்றமும் கிடையாது. நான் கேரண்டி தர்றேன். ஒரு தடவை வந்து என் தாயை வணங்கிட்டு போங்க. நீங்கள் நினைச்ச விஷயம் நடக்கலை அப்படின்னாச்சுன்னா அடுத்த தடவை எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் என் தெய்வத்தை வணங்குறதை நான் விட்டுறேன். சவால் விட்டு சொல்லுவேன். இந்த அமைப்பு இருக்கிறவங்க இந்த தெய்வத்தை வணங்க வணங்கும் போது வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நாளும் சரி வராது. ஏன்னா எனக்கு கொடுத்த ஞானங்கள் அப்படி, கொடுத்த அறிவுகள் அப்படி, நான் படித்த அனுபவங்கள் அப்படி, எல்லாமே கொடுத்தது என் தாய். சரிங்களா? ரோட்டில் போகிற யாரோ ஒருத்தர் கொடுக்கல, மனிதனா மனித உருவத்திலிருந்து யாரும் எனக்கு கொடுக்கல. இறைவனே வந்து இறைவனே வந்து கனவுல வந்து எனக்கு வந்து அருள் கொடுத்தது. அதனால நான் சொல்கிற விஷயம் தவறே வரவே வராது, துல்லியமாக இருக்கும். சரி, எப்படி வழிபாடு செய்யலாம்? முதல்ல வந்து மூணாம் இடம் அப்படிங்கிறது திரிசூலம். நான் கழுத்துல போட்டிருக்கேன்னா திரிசூலம். இந்த மாதிரி ஒரு திரிசூலம் எங்கெங்க நட்டு வச்சு சாமி கும்பிட்றாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யலாம், சிறப்பு. சரி, ஒரு கோவிலுக்கு போறீங்க, போன உடனே கோவிலில் திரிசூலம் முன்னால் இருக்கும்ல, திரிசூலத்தில் வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறது, திரிசூலத்துக்கு வந்து பூ போடுறது, இது எல்லாமே உங்களுக்கு யோகம்.
திரிசூலத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பன்னீர் வாங்கி ஊற்றுறது இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. திரிசூலத்தை தொட்டு வணங்குவது இது எல்லாமே யோகம். அப்போ இறைவனை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க, இறைவனை வழிபாடு செய்ய போறீங்க, இறைவன் கையில் இருக்கிற திரிசூலத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம், மிகுந்த யோகம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் இறைவனுடைய அந்த முகத்திலே பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் எது அப்படி, இறைவனுடைய முகத்திலே மூணாம் இடம் எதுன்னு கேட்டால் மூக்கு. குரு பகவான் எங்கே இருக்கிறார், குரு பகவானுக்கு உண்டான கிரகம் என்ன, இந்த உடல் உறுப்பில் பார்த்தி உறுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தன் உடலுடைய உறுப்பில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூக்கு. மூக்கு ஸ்தானத்துல வந்து என்ன போடுறாங்க, மூக்குத்தி போடுறாங்களா? மூக்குத்தி போட்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு யோகம் சிறப்பாக இருக்கும். மூக்குத்தி போடலாம் அப்படின்னாச்சுன்னா உங்களால் முடிஞ்சால் ஒரு ஐநூறு ஆயிரம் தான் வரும், இல்லை ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் வரும். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கு மூக்கில் போடுற ஒரு மூக்குத்தி தங்கத்தில் வாங்கி கொடுத்து போட்டு அதை அழகுபடுத்தி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லை இல்லாத உயர்த்தை நீங்கள் அடையலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சுயம்புவாக எழுந்தருளி தெய்வத்தை வழிபாடு செய்வது ஒரு சிறப்பு. அந்த தெய்வத்துக்கும் நீங்கள் மூக்குத்தி வாங்கி போடலாம். கழுத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடங்கிறது கழுத்து சார்ந்த விஷயம், காது சார்ந்த விஷயம். காதில் வந்து லோலாக்கு போடுறாங்களா, டோலாக்கு லோலாக்குன்னு சொல்கிறாங்களா, ஜிமிக்கி ஜிமிக்கி கம்மல், இந்த மாதிரி கம்மலும் அந்த தெய்வங்களுக்கு நீங்கள் போட்டு வழிபாடு செய்யலாம், அதுவும் யோகம். சரி, கழுத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாலி சரடு போடுறாங்களா, அப்போ இது போல வந்து தாலி சரடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அந்த சுயம்புவாக முளைச்சி எழுந்தருளிய கோவிலை வழிபாடு செய்கிறீங்களா, அங்கே இருக்கிற தலை விருட்சங்களுக்கு நீங்கள் வந்து தாலி கயிறு வந்து அந்த தாலி கயிறை வந்து மஞ்சள் கயிறை வாங்கி கட்டி விடலாம், அதுவும் சிறப்பு. ஒரு விஷயம்தான், ஏகப்பட்ட விஷயம் சொல்லிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து மலை மலை மலைன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா எல்லாம் அவ கொடுக்கறது தான், என்கிட்ட ஒன்றும் கிடையாது. இது வெறும் களிமண். இந்த களிமண்ணை உரு உருண்டை பிடிச்சி உருவம் பிடிச்சி பிள்ளையார மாத்துறது என் தாய் ஒருவளே, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலுக்குள்ள வந்து நீங்கள் எப்போவுமே வந்து திரிசூலத்தை வந்து நீங்கள் கையில் தொட்டு வணங்குவது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. திரிசூலம் அப்படிங்கிறது மூணாம் இடம், மூணாம் இடம் சிறப்பு. கோவிலுக்கு வரும்போது வந்து நீங்கள் வந்து நடந்து வருவதை விட மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆட்டோவில் வருவது இன்னும் சிறப்பு. அடுத்து பைக்கு டூ வீலரில் வருவது இன்னும் சிறப்பு, காரில் வருவதை விட, சரிங்களா? மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்க அன்பர்கள் வந்து கோவிலுக்கு வந்து ஆட்டோவில் வந்து வழிபாடு செஞ்சு பார்த்துட்டு போங்க, பட்டை கலப்பம், உங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும். சரி, டூ வீலரில் வந்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நடந்து வரங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? காரில் வரங்கிற அவசியமும் கிடையாது. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், சக்சஸ். ஆனால் அதே மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு வர்ற இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் சகோதர உறவுகள், சரிங்களா, இந்த மாதிரி ஒரு உறவுகளை கூட்டு வந்து நீங்கள் ரெண்டும் ஒரு போல் ஜோடியாக வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. சரி, மூணாம் இடத்தோட தன்மைகள் என்ன? இரண்டு தன்மை உள்ளது. மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களும் சரி, சரிங்களா, மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் அன்பர்களும் சரி, மிதுனம் ராசியில வந்து குரு ப குரு பகவான் இருக்கும் அன்பர்களும் சரி, மிதுன ராசியை குரு பகவான் பார்க்கும் அன்பர்களும் சரி, துலாம் ராசி துலாம் லக்கணம், மகர ராசி மகர லக்கணத்துக்கு பிறந்த அன்பர்களும் சரி, நீங்கள் வந்து கோவிலுக்குள்ள ஒரு தடவை போய் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்க, மறுபடியும் ஒரு தடவை போய் வெளியே வந்து உள்ள போய் கும்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஒருக்கா உள்ள போய் சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும்.
ஏன்பா அப்படின்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ளே வரும். குரு பகவான் வந்து அது இரட்டைத்தன்மை குறிக்கிற ராசிகள். மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு தடவை செய்கிறோம், அப்போ தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், ஃபெயில் ஆயிடுறோம், மறுபடியும் போய் எழுதுறோம்ல, அது மூணாம் இடம். எழுதுவது மூணாம் இடம். அதனால தான் எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒரு மூணாம் இடங்கிறது ஓடுறது, எழுந்து ஓடுறது. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் நம்ம தோத்தாலும் மறுபடியும் எழுந்துச்சு ஓடுறோம், சரிங்களா? எக்ஸாம்பில் வந்து நம்ம ஃபெயில் ஆனாலும் மறுபடியும் எழுந்து உட்காந்து எழுதுறோம்ல, இது எல்லாமே வந்து மூணாம் இடம் சார்ந்த விஷயங்கள். அப்போ மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்க அன்பர்கள் வந்து கோவிலுக்கு உள்ளே போன உடனே என்னென்ன சாமி கும்பிட நினைப்பீங்கன்னா எல்லாமே மறந்துடுவீங்க. மறந்துட்டு வெளியே வந்துடுவீங்க. வெளியே வந்து உட்காந்துருப்பீங்க, என்னடா பண்ணுறது, அவ்வளோ அவசரப்பட்டு வெளியே வந்துட்டோமே, ஒரு விஷயத்தை கேட்காம மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அங்கே இறைவன் என்ன பண்ணுவான்னா, வந்தா வந்து கும்பிட்டு அம்பாடி போயிட்டான், அவனை உள்ளே கூப்பிடணுமே. ஏன்னா இறைவனே உங்களை வந்து பார்க்கறதுக்கு ஆசைப்படுவான். ஒரு தடவை நீங்கள் கும்பிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இறைவனே மறுபடியும் உங்களை ஒருக்க பார்க்க ஆசைப்படுவான். அப்போ என்ன பண்ணுவான் தெரியுமா? அங்கேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரன், நண்பர்கள் நண்பர்கள் யாராவது வருவாங்க. டேய் மாப்பிள்ளை என்னடா அங்கே உட்காந்துருக்கிறேன், வர சாமி கூட போவாங்க, உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் என்ன சொல்வீங்க தெரியுமா? ஏ இல்லைப்பா இப்போ தான் சாமி கூப்பிட்டு வந்தேன், நீ வரலான்னு போயிட்டாமா. ஏ வாடா உள்ளே போவோம்னு சொல்லி உங்கள் கையை பிடிச்சி அவனையே உள்ளே கூப்பிட்டு போவான். இதெல்லாம் நான் உணர்ந்தவன், எனக்கு நடந்திருக்க இந்த விஷயங்கள்லாம். கோவிலுக்கு எனக்கு மிதுனத்தில் குரு, மிதுனத்தில் காலம் காலதேவனுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு. என் தாய் திருக்கோயிலுக்குள்ள சாமி கும்பிட்டு நான் வெளியே வந்து உட்காந்துருப்பேன். கோவிலில் இருக்கிற பூசாரிகள், நிர்வாகிகள் எனக்கு கொஞ்சம் நாள் பழக்கம். கோவிலுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக சாமி கும்பிட்டுருக்கிறேன்னா, பேய் வந்து பேய் வந்துருக்கிறேன்னா, அதனால் வந்து உள்ளே போனவொடனே எங்கே நிற்கிறான்னா சாமி கும்பிட்டு சாமி கும்பிட போதும் வா அப்படின்னு மறுபடியும் என் கையை பிடிச்சி அந்த தெய்வம் பூசாரி கூப்பிட்டு போகிறான்னா தெய்வமே கூப்பிட்டு போகிற மாதிரி தான் எனக்கு அர்த்தம். அவங்களே உள்ளே கூட்டு போய் மறுபடியும் வந்து சாமி கும்பிட விடுவாங்க. இதெல்லாம் நான் ஏன் எனக்கு நடக்குன்னு யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள் தான் இந்த மூணாம் இடத்துக்கு குரு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்படித்தான் உங்களுக்கு செயல்படும் அப்படிங்கிறத வந்து நான் ஆழமாக எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு தெய்வத்திட்ட வந்து மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து இந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது வந்து வாயிலே வந்து நீங்கள் முணுமுணுக்கக்கூடாது. மனசுல சாமி கும்பிட்டா சாமி கேட்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. பூஜை போடுற பூஜையில வந்து கோயிலில் வந்து கருவறையில வந்து பூஜைக்கு மணி அடிக்கிறாங்க, பூஜை நடந்துட்டு இருக்குது. அந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல்களை வந்து வாய் வழியாக சத்தமாக நீங்கள் கேட்க வேண்டும். இது என்னப்பா புது லாஜிக்கு நீங்கள் கேட்கலாம். மூணாம் இடம் அப்படிங்கிறது மைக்கை பிடிச்சி பேசுகிற இடம். மைக்கை பிடிச்சி நீங்கள் பேசும்போது வாக்குலையா வாய் வாய் வழியா பேசுவீங்களா, மனசுக்குள்ள பேசுவீங்களா? சத்தமாக பேசுவோம்ல. அது மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களை வந்து அம்மா எனக்கு அது வேணுமாப்பா, இது வேணுமாப்பா, அப்படியம்மா இப்படிமா இப்படி உங்கள் வரங்களை நீங்கள் கேட்கும்போது என்ன ஆகுன்னா அந்த மூணாம் இடம் இயங்க ஆரம்பிக்கும். மூணாம் இடம் மூணாம் இடம் இயங்க ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கிற குரு பகவான் வந்து இயங்க ஆரம்பிப்பார். குரு பகவான் இயங்க ஆரம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இயங்க ஆரம்பித்த உடனே அங்கே கோவிலே இருக்கிற குரு யார்? நம்ம வணங்குற தெய்வம் குரு தானே, குருநாளே கடவுள் தானே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கடவுள் இயங்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கடவுளும் கருவறையில் இருக்கிற கடவுளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க.
அப்படியே துல்லியமாக நான் உணர்ந்தேன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து எனக்கு பேசும்போது என் உடம்பு அப்படியே புல் அரிக்குது, என்னடா இப்படிடா பேசுகிற அப்படின்ட்டு. இதெல்லாம் என் தாய் கொடுத்த விஷயம்தான். அப்படியே அந்த இதெல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன். சாமி கும்பிடும்போது பூஜை போட்டு மணி அடிக்கும்போது அம்மா பிரச்சனை அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, அதை பண்ணுமா இதை பண்ணுமா, நம்ம மனமலர்ந்த மந்திரங்கள் சொல்கிற மாதிரி மந்திரங்கள் கோயில் பூசாரி கோயிலில் வந்து மந்திரங்கள் அர்ச்சனை பண்ணுறாங்க. மனசுக்குள்ளேயா பண்ணுறாங்க? இல்லை இல்லை, சத்தமாக பண்ணுவாங்க. ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து கழுத்து, குர நம்ம குரல் வந்து வெளியே வரணும். குரல் வெளியே வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இயங்க ஆரம்பிப்பார். குரு பகவான் உங்கள் ஜாதக குரு இயங்க ஆரம்பிக்கும் போது கருவறையில் இருக்கிற குரு ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று சந்திக்கிறாங்க. எப்பா இவன் இதை கேட்குறானப்பா கொடுத்துடலாம் போப்பா நான் பார்த்துக்கிறேன். அந்த கிரகங்கள் கிரகங்கள் ஒன்று கிரகங்களும் தெய்வங்களும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் தெய்வமும் கருவறையில் இருக்கிற தெய்வமும் ஒன்றுக்கு ஒன்று பேசும்போது கொடுத்துரு, கேட்குற வார்த்தை கொடுத்துருப்பா நான் பார்த்துக்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். மனசுக்குள்ளே இறைவனுக்கு என் கஷ்டம் தெரியும், இறைவனுக்கு என் கஷ்டம் தெரியும், இதை இறைவன் நம்ம வணங்க வேண்டாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தாலும் நீங்கள் நினச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். ஒரு தாய் இருக்கிறா, நீங்கள் வந்து ஒரு தாயை பார்த்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஒரு பிள்ளை வந்து நல்லா விளையாடுறது, காய் கால் ஆட்டிகிட்டு இருக்குது, ஒரு ஒரு வயசு குழந்தை, ஆறு மாதம் குழந்தை ஆட்டிகிட்டு இருக்குது. தாய் பார்த்து சிரிச்சுட்டு தான் இருப்பா, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாளே தவிர உடனே எடுத்து பால் கொடுக்க மாட்டா. அதே தாய் அதே குழந்தை அழுதால் உடனே தூக்கி பால் கொடுப்பா. அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். அது நம்ம தாய்கிட்ட நம்ம எப்படி நம்ம அந்த விஷயம் நடக்குதோ இதே மாதிரி தெய்வத்துக்கிட்டே நம்ம மன்றாடும் போது மன்றாடும் போது தான் வாயை திறந்து கேட்கும் போது தான் அவங்க வந்து வாழைப்பழமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் கையில் கொடுப்பாங்க. இல்லைனாச்சுன்னா ம் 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 பேசிட்டே இருந்தீங்கன்னாச்சுன்னா ஓ பையனுக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு போல இருக்கு, தலையாட்டிக்கான்னு சொல்லி சாமி பார்த்து தலையாட்டிட்டு பேசாமல் போடா போடா அனுப்பி விட்டே இருக்கும். சரிங்களா? சரி, இது வந்து ஒரு ஒரு ரகம். அப்போ மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து தெய்வத்தை நீங்கள் இப்படி வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? சரி, வீடியோ போதும். இதனுடைய இரண்டாம் பாகத்தை வந்து சரிங்களா இரண்டு இது மிச்சம் என்ன நிறைய இருக்குது, அதை வந்து பகுதி இரண்டுல வந்து தெளிவாக நாளைக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஏன்னா டைம் நிறையா போயிட்டு பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா என்னப்பா அரை மணி நேரம் பேசிக்கிறான்னு சொல்லி டக்குன்னு தாண்டி போயிடுவாங்க. அப்போ சொன்ன கருத்து யாருக்கும் போய் சேராது. அதனால் வந்து இதனுடைய இரண்டாம் பாகம் நாளைக்கு நான் வந்து வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நாளைக்கு வந்து நான் முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போகிற சாமி கும்பிட ஊருக்கு போகிறேன். அதனால் வந்து ரெண்டு நாளில் இதில் ஒரு பாகம் பகுதி இரண்டாக நான் இரண்டு இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். அப்போ இது போல் ஜோதிடம் சார்ந்த விஷயம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் சேனலில் வந்து ஏகப்பட்ட விஷயம் போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கிறேன். நண்பர்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத போய் சேனலை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் ஏ டு ஜெட் உங்களுக்கு தெளிவாக விவரமாக கொடுத்துருக்கிறேன். எல்லாமே அனுபவத்தில் நான் உணர்ந்தது, எனக்கு அவள் என் தாய் உணர்த்தியது, எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்தது எல்லாத்தையுமே நான் அள்ளி கொட்டி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறத அப்படியே தேடி பார்த்து எடுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல விஷயம் நிறைய நடக்கும். இதுக்கு நான் பொறுப்பு, என் தாய் முத்தாரம்மன் சாட்சி. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.